ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தீராத கஷ்டங்க. ம வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என் நம்ம காலையில் எந்திரிக்கும் போதே அப்படியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிற்கும். பண கஷ்டம், அடுத்து வந்துட்டு மனவேதனைகள், அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கடன் தொல்லைகள். நம்ம வந்துட்டு கடன் வந்து வாங்கணுன்ட்டு யாருமே வாங்குறது கிடையாதுங்க. சில சமயங்களில் குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக வந்து வாங்க வேண்டியிருக்கும். சில சமயங்களில் வந்துட்டு உடல்நல குறைவால் நம்ம திடீர்னு வந்து ஒரு ஆஸ்பத்திரி செலவு வந்துடும். அந்த மாதிரி டைம்களில் வந்துட்டு நம்ம கடன்கள்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். யாருமே விரும்பி கடன் தான் வாங்கிதே ஆகணும் அப்படின்லாம் வாங்குறது இல்லைங்க. காலத்தின் கொடுமையினால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு வந்துடுது. அதனால் பாருங்கள், இந்த கடனை வந்துட்டு வாங்கிட்டோமா எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம திருப்பி அடைப்போம். அது கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாமல் இருக்குங்க. அந்த கடன் கொடுத்தவங்கள பார்த்தாலே நம்மளுக்கு அப்படியே அப்படியே கொலையெல்லாம் நடுங்கி போவோம். ஐயோ கேட்டுருவாங்களோ, என்ன சொல்லுவாங்களோ, திட்டுவாங்களோ, என்னெல்லாம் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துட்டு மனசுக்குள்ள அப்படியே வந்துட்டு அடி வயிற்றுல ஒரு பயம் வந்துட்டு வருங்க. அதனால பாருங்க, இந்த கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரமாகவே அடைச்சி முடிச்சிடலாம். இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே அது என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் ஒதுக்கி என்னோடய சேனலுக்கு ஏதாச்சும் ஒரு கமெண்ட் கொடுங்க. உங்களால் எந்த கமெண்ட் முடியுமோ ஏதோ ஒரு கமெண்ட்டை கொடுங்க. ஒரு ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று கொடுங்க. நெ நிறைய பூஜா வீடியோஸ், சமையல் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பண கஷ்டம், இன்றைக்கி காலையில் வந்துட்டு பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த உலக உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த உலகத்தில் வாழ முடியும். ஒரு நேரம் பொழுத ஓட்டுறது கூட பணம் வேணுங்க. நம்ம எவ்வளோதான் உழைப்பை போட்டிருப்போம், நம்ம படுத்திருந்துட்டு பணம் வந்துருமானா அப்படியெல்லாம் வராதுங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளவோ வேலையெல்லாம் பார்த்துருப்போம், ஆனால் வந்துட்டு பணம் மட்டும் கிடைக்காது. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நம்ம போடக்கூடிய உழைப்புக்கு நம்மளுக்கு வந்து நல்ல பணம் கிடைக்கக்கூடிய வழிபாடு தான் இது. பைரவர் வழிபாடுங்க. நம்ம வந்து இதை வந்து கோவில்லையும் செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம். அதாவது கோவிலுக்கே போக முடியல உங்களால், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் இந்த வழிபாடு பண்ணலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கோவிலே போய் பண்ணலாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் சிவன் கோவில்கள் எல்லாத்துலேயுமே வந்து கால பைரவர் சந்நிதி இருக்கும். கட்டாயமாக வந்துட்டு சிவன் கோவில்களில் எல்லா கோவில்கள்லையுமே பைரவர் சந்நிதி இருக்குங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு இந்த விளக்கு வழிபாடை ஆரம்பிங்க. தொடர்ந்து ஒரு இருபத்தோரு வாரம் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றம் நிகழ்கிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியுங்க. அவ்வளோ ஒரு நல்ல மாற்றம் நடந்திருக்கும். உங்களோட கடன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடக்க அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு வந்திருக்கும். பண கஷ்டம் தீர்ந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மனவேதனைகள் குறைஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு உங்களோட வாழ்க்கை சூழலே மாறி இருக்கிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெயில் மட்டும்தாங்க போடணும். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. நெய், நல்லெண்ணெய் இதை தவிர வேறு எந்த இதுலையுமே நான் எண்ணெய்கள்லையுமே நம்ம வந்து விளக்கு போடக்கூடாதுங்க.
நீங்கள் வந்துட்டு இருபத்தோரு வாரத்துக்கு தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்து உங்களோட வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைமைக்கு மாறி இருக்கும். இது theipirai astami வருது இல்லையா, அந்த அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிக்கணுங்க. அந்த அஷ்டமி அன்னைக்கு வந்துட்டு மாலை நேரத்தில் வந்துட்டு இந்த விளக்கு போட ஆரம்பிக்கணும். நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க இல்லையா சாயங்கால டைமில், அந்த டைமில் வந்துட்டு இந்த விளக்கு போட போடணுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த theipirai astami டைமில் போடணுங்க. வெள்ளை கலர் துணி, அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலர் துணி, காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்குன்னே வந்துட்டு ஒரு மீட்ரு வந்து ப்ளவுஸ் பிட்டு இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சுக்கலாங்க. சுத்தமான காட்டன் துணி மஞ்சள் கலரில், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வெள்ளை கலரில் வாங்கிட்டு நம்ம இந்த விளக்கு போடலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு மஞ்சள் கலர் துணி உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்துட்டு இந்த மிளகு வந்து இருபத்தேழு மிளகு வந்து முடிஞ்சுக்கணுங்க. முடிஞ்சிட்டு திரும்ப அதையே அந்த விளக்குக்கு நடுவில் வச்சுட்டு அந்த விளக்கு போடணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோவிலில் போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் பலன் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்லேயும் கட்டாயம் போடலாம். வீட்டில் போட முடிஞ்சால் போடலாம், அப்படி இல்லைன்னா கோவிலில் போடலாங்க. நீங்கள் தொடர்ந்து போட போட பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தேழு இருபத்தோரு வாரங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு பண கஷ்டம் தீரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் பிரச்சனை தீரும், மனவேதனைகள் தீரும், வீட்டில் வந்துட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் தீரும். இது வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரலாங்க. இந்த விளக்கு போடும்போது போ போட ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா, அந்த விளக்கு போடும்போது ஓம் கால பைரவரே போற்றி, உங்களோட அதுக்கு முன்னாடி வந்துட்டு உங்களோட குலதெய்வத்தையும் விநாயகரையும் வணங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கிட்டு அடுத்து வந்துட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு ஓம் கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி இருபத்தி ஏழு தடவை சொல்லணுங்க. இருபத்தேழு மிளகு சேர்க்கணும் இந்த விளக்குக்கு, அந்த துணியில் கட்டணும். இருபத்தேழு முறை ஒவ்வொரு தடவை விளக்கு போடும்போதும் ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த விளக்கு போடுறோம் இல்லையா, அந்த போடும்போது எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி சொல்லணுங்க. கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்துட்டு சொல்லணும். சொல்லிட்டு நீங்கள் அந்த விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க. உங்களோட கஷ்டங்கள், பிரச்சனைகள், பண கஷ்டம், கடன் தொல்லைகள் இது எல்லாம் இல் இருக்கிற இடம் தெரியாமல் போகிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இது நிறைய பேரோட அனுபவங்கள்லையும் இது வந்துட்டு இந்த மாதிரி நடந்திருக்குங்க. நிறைய பேர் இந்த விளக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க கோவில்களில். கால பைரவருக்கு வந்துட்டு இந்த விளக்கு போட்டு அவங்களோட பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு இந்த விளக்கு போட்டு முடிக்கும் போது உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் இருக்க இடம் தெரியாமல் போயிருக்கதை உங்களால் கண்கூட உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.